காஞ்சி கிருஷ்ணன் பேசுகிறேன். ஒன்றும் இல்லைங்க, இப்போ தான் கடை வரைக்கும் போயிட்டு வந்தேன். ஸோ மார்னிங்கே கொஞ்சம் வெயில் வந்துடுச்சு. அதான் ஒன்றும் இல்லை, நம்ம ஹாஸ்பிட்டல் போயிருக்கோம் இல்லையா? ஹாஸ்பிட்டல் கேள்விப்பட்டிருக்கோம், போயிருக்கோம். நம்ம நடைமுறை வாழ்க்கையில் அது ஒரு முக்கியமான பார்ட்டாக ஆயிடுச்சு ஹாஸ்பிட்டல்ன்றது. அந்த ஹாஸ்பிட்டல் சொல்கிறேன்னு அதனுடைய முழு விரிவாக்கம் யாருன்னா தெரியுமா? தெரியும் பல பேருக்கு, தெரியாத சில பேர். அந்த சில பேரில் நான் ஒருத்தன். நேற்று அதை ஒரு இதில் பார்த்தேன். ஸோ அது உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஹாஸ்பிட்டல் அது என்ன ஸ்பெல்லிங்னா HOSPITAL hospital வந்தால் அந்த ஹெச்சுக்கு வந்து ஹவுஸுன்றாங்க. ஹாஸ்பிட்டல் ஹெச் வந்து ஹவுஸ், ஓ வந்து ஆஃப், எஸ் வந்து சிக்கு, பி வந்து பீப்புள், ஐ வந்து இன்க்ளூடிங், டி வந்து ட்ரீட்மெண்ட், ஏ வந்து அண்ட் வருதா, எல் வந்து லேபர் அப்படின்னு வந்து. அதாவது people of sick, sorry, house of sick people including treatment and labour ward. அதான் லேபர்ன்றான். அதுதான் hospital. House of sick people including treatment and labour அப்படின்றாங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. இதை நான் ஒரு நீக்கிற ஒன்று சொன்ன மாதிரி இருந்தது, யூடியூப்பில் தான் பார்த்தேன், ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி, இது கொஞ்சம் ஷேர் போடுவோமே அப்படின்னு. இதாங்க ஹாஸ்பிட்டலுடைய முழு விரிவாக்கம். நம்ம சொல்கிறோமே தவிர சில இதெல்லாம் நம்மளுக்கு சரியாக கேதர் பண்ண முடியாது. இப்போ கூகுள் அதுக்கும் என்னன்னு எனக்கு தெரியல, அதை கொஞ்சம் நாள் பிடிக்கணும். சில வேர்ட்ஸ்லாம் இருக்குது. அதே மாதிரி டைமுன்னு நம்ம சொல்கிறோம், என்ன டைம்னு, அதுக்கு ஒரு சென்டென்ஸ் வருது. இப்போது எனக்கு ரொம்ப நாளாக தெரியாது நியூஸ்ன்றதுக்கு ஏதோ நியூஸ் அப்படின்னு சொல்லியிருந்தோம். கடைசியில் பார்த்தா அதுக்கும் ஒரு விரிவாக்கம் வந்தது. நார்த்து, ஈஸ்ட்டு, வெஸ்ட்டு, சவுத், இது பேர் தான் நியூஸ். நாலா பக்கம் வர செய்திகள் அப்படின்னு போட்டு அதான் நியூஸ் சொன்னாங்க. அது மாதிரி சில தான் இருக்குது. கிளாக்குக்கு என்னான்னு தெரில, சில தான் கண்டுபிடிக்கணும். உங்களுக்கு தெரிஞ்சுன்னா நீங்களே எனக்கு சொல்லுங்கள், நான் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறேன். ஓகேவா? அப்புறம் இன்னொன்று, நம்ம வந்து எங்கம்மா இங்கே இந்த பாட்டில் இருந்தது. நம்ம வந்து ஒரு மேரேஜுக்கோ இல்லை ஃபங்க்ஷனுக்கு போகிறோம், சரியா? போயிட்டு அங்கே சாப்பிடும்போது இப்போலாம், அதுக்கு முன்னெல்லாம் அதாவது ஒரு 20 இயர்ஸ் பேக்லலாம் ஒரு டம்ளர் கிளாஸ் வச்சு அதில் தண்ணி ஊற்றுவாங்க. இப்போ அதெல்லாம் போயிடுச்சுங்க. தண்ணியெலாம் அதுக்குன்னு ஒரு மக்கு எடுத்துன்னு ஒருத்தன் சுற்றணுமா, அதெல்லாம் வேணாம் அப்படின்ட்டு இப்போ தண்ணி பாட்டில் சப்ளை பண்ணுறாங்க. இதை தண்ணி பாட்டில், ஓகேவா? இது வந்து சின்னது.
இது சில பேர் என்ன பண்ணால் பெருசாக வச்சிடறாங்க. பட் இதுவே கரெக்டாக இருக்கும். இது வந்து கடையில் வந்து 5 ரூபா அந்த மாதிரி விற்பாங்க. இது இன்னும் பெருசு வந்து 10 ரூபா 20 ரூபா அப்படின்னு போகுது. இது என்ன பண்ணுறோம், நம்ம அந்த பந்தியில் சாப்பிடும்போது சாப்பிட்டுட்டு இதை அந்த டேபிள்லேயே போட்டு வந்துடுறோம். கரெக்டாக தண்ணி காலி பண்ணோன்னே அந்த கவர் தனியாக இருக்கும். இல்லை சில என்ன மாதிரி ஆளுங்க கவரை போட்டு மூடி கொஞ்சம் டீசெண்டாக வச்சுட்டு வரலான்னு வச்சுட்டு வருவோம். இது வந்து அங்கே கலெக்ட் பண்ணுவாங்க. இந்த இலையெல்லாம் எடுக்கும்போது இந்த பாட்டில் வரைக்கும் தனியாக எடுப்பாங்க. நீங்கள் பார்த்துருக்கீங்களா பாருங்களேன், போனால் வாட்ச் பண்ணுங்கள். பாட்டில் தனியாக கலெக்ட் பண்ணி அது ரீசைக்கிள் வருதுன்னு சொல்கிறாங்க. அது மறுபடியும் யூஸ் பண்ணுறாங்க. போட்டோன்னே கடைக்காரன் வந்து எடுத்துன்னு போய்ட்டு அதுலேயே கொஞ்சம் வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி பிடிச்சி நம்மளுக்கே ரீசைக்கிள் கொடுக்குறாங்கன்னு கேள்விப்பட்டேன். அதனால் நம்ம என்ன பண்ணோம், இதை அவன் கடை நம்ம நிறைய பேர் சொல்கிறாங்க, இதை இந்த பாட்டில் நீங்கள் க்ரஷ் பண்ணிட்டீங்கன்னா, ஐ மீன் நசுக்கி போட்டிங்கன்னா, இப்படி பண்ணிட்டீங்கன்னா ஒன்றும் ஆகாதுன்றாங்க. சரியா? அப்படி நசுக்கிட்டிங்கன்னா அது வேஸ்ட் ஆகிடுங்க. அப்படி கிடையாது. இதை வச்சு ஊதிட்டோம்னா பழைய லெவலில் வந்துடும். சரிங்களா? அப்போ என்ன பண்ணுவோம், இதுலேயே மறுபடியும் தண்ணி ஊற்றி நம்மளுக்கே வரும். அதில் தான் நம்மளுக்கு டிசீஸ் வரலாம், நோய்கள் கிருமிகள் உருவாகும். நம்ம இப்போ பஸ்ஸில் போகிறோம், திடீர்னு sir water bottle water bottle வைப்பாங்க. நம்ம அர்ஜென்ட் வாங்கி குடிப்போம். அது என்ன பாட்டில் நமக்கு தெரியாது. தண்ணிக்கு தான் நம்ம வாங்குகிறோம். ஆனால் அந்த பாட்டில் வந்து அவருக்கு என்ன வயசுன்னு தெரியாது. அதனால் இந்த பாட்டில் ரீசைக்கிள் வராமல் இருக்கிறதுக்கு ஒரு வழி என்னென்னா, முன்னே சொல்லியிருக்கேன், இருந்தாலும் அகைன் நான் சொல்கிறேன். இந்த பாட்டில் மூடி இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த மூடி இதை அழுத்தி அழுத்தி இந்த பாட்டிலே போட்டுருங்க. ஐயோ, இதை அழுத்துமா, அழுத்தி போடுமா. எனக்கு ஒரு கையில் வீடியோ பிடிக்கல, அதனால் போட முடியல. அதை அழுத்தி உள்ளே போட்டுருங்க. போட்டிங்களா? இப்போ வந்துட்டு உள்ள இப்போ இந்த பாட்டில் இந்த மூடியை இந்த கவரை எடுக்க முடியாதுங்க. ஸோ இந்த பாட்டில் வந்து யூஸ் பண்ணவே முடியாது. ஐ மீன் மறுபடியும் தண்ணி ஊற்றி கவர் பண்ணி ரீசேல் பண்ண முடியாது. அதுக்கு தான் நீங்களும் நம்மளாம் என்ன பண்ணணும், இனிமேலும் எதனா கல்யாணத்துக்கோ எதனா விசேஷம் போனால் கூட இது மாதிரி பாட்டில் சாப்பிட்டா தண்ணி குடித்தோம்னா அந்த கவரை அப்படி அழுத்தி உள்ளே தள்ளுங்க. இந்த கோலி சோடா கோலி உள்ளே இருக்கும் பாரு, அந்த மெத்தட் தான். கோலி சோடா கோலி வெளியே எடுக்க முடியுமா? முடியாது. அது மாதிரி தான் இது வந்து வெளியே வராது. ஸோ இது வேஸ்ட் ஆகிடும். இதை வந்து யூஸ் பண்ணவே முடியாது. வேறு எதுக்குன்னா யூஸ் பண்ணிக்கிட்டோம். நம்மளுக்கு குடிக்கிறதுக்கு ஓப்பனில் யாரும் தண்ணி கொடுக்க மாட்டாங்க. ஓகேவா? இதான் இது. ஓகே, ஜாலியாக எடுத்துக்கோங்க. அப்புறம் வரேன். வெயிலில் போயிருந்தாலும் கொஞ்சம் டயர்டாக இருக்கும். ஓகே, பாய்.